வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ வசியத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமான வீடியோ தான் இது. இது ஒரு பெண்ணோட வசியம் பண்ணுறதுக்கு என்ன, எப்படி, ஏது, எந்த நாளில் செய்யலாம், இதுதான் பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போன்ற தகவல் உங்களுக்கு உடனடியாக வரும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் வந்து ஆண்களை மதிக்கவே மாட்டேன்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இந்த மந்திரம் உபதேசம் இருக்கும். சரியா? ஆனால் இது வந்து செய்யக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பெண்ணுடைய நாட்களாக இருக்கும். அதாவது சந்திரனுக்குரிய திங்கக்கிழமையும் புதனுக்குரிய புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரியது. இந்த 3 தினங்கள் செய்தால் போதும், அந்த பெண் உங்களுக்கு கண்டிப்பாக வசியமாவார்கள். சரி, இதுக்கு எப்படிப்பா பண்ணணும்னு கேட்பீங்க. ஒன்றே ஒன்று தாங்க. அதாவது பொதுவாக வந்து நீங்கள் ஒரு பெண்ணை யாராச்சும் ஒன்று கூர்ந்து கவனித்தா அவங்க திரும்பி பார்ப்பாங்க. இதை நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரில. நீங்கள் அப்படி நோட் பண்ணலைன்னா கூட ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் அவங்க பின்னாடி இருந்து நீங்கள் அவங்கள உத்து நோக்குனீங்கன்னா அவங்க கண்டிப்பாக திரும்பி பார்ப்பாங்க. சரிங்களா? யாரோ பார்க்குறதா அந்த எண்ணம் வந்து அவங்க மைண்டுக்குள்ளே போகும். சேம் அதே தான் இதுலேயும் நம்ம செய்ய போகிறோம். சரி, என்னப்பா பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் பண்ண வேணாம். அவங்களுடைய ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு தேவை. ஃபோட்டோ இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும், அதையும் சொல்லிடுறேன். சரியா? அந்த ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வசிய மந்திரம் எழுதிருக்கும் பாருங்கள். அந்த மந்திரத்தை எழுதுங்க. சரிங்களா? எழுதிட்டு தினமும் இரவு தூங்கும் போவதற்கு முன்பு அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு தூங்குங்க. சரிங்களா? அதே மாதிரி எத்தனை நிமிஷம் பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா 3 நிமிஷம் பார்த்தா போதும். அதிகபட்சம் 3 நிமிஷம் போதும். சரிங்களா? பார்த்துட்டு அந்த மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு 108 டைம் நீங்கள் எப்படி உட்காந்து சொல்லணும், எந்த பக்கம் திரும்பி சொல்லணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் படுத்துட்டு 108 டைம் சொன்னால் போதும். சரிங்களா? கண்டிப்பாக அந்த பெண் உங்களுக்கு வசியமாவார்கள். ஒரு சிலர் வந்து வசியம் ஆக மாட்டேன்றாங்க, என்னங்க பிரச்சனைன்னு கேட்பீங்க. உங்களுக்கு அந்த வசிய தன்மை வந்து கம்மியாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்டில் பண்ணுங்கள். நான் அடுத்த தொகுப்பில் கண்டிப்பாக சொல்லுவேன். சரிங்களா? அதில் எந்த